அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் பதற்றம் உச்சமடைந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் ஈரானிய தாக்குதலில் இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலிய தாக்குதலில் ஈரானுக்கும் பெரிய அளவிலான இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. அதிலும் முக்கியமாக இரண்டு தரப்பிலும் அடுத்து வரும் நாட்களில் தாக்குதலை தீவிரப்படுத்தப் போவதாக அறிவித்திருப்பதால் ஈரான் இஸ்ரேல் கடந்து மத்திய கிழக்கு முழுவதும் மிகப்பெரிய அளவிலான பதற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இன்றைய இந்த போரில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்கள், பிந்தைய நிலவரங்கள் குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரானின் நூற்றுக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலில் ஏற்கனவே டெல் அவிவ் நகரம், கைஃபா நகரத்தை தொடர்ந்து மூன்றாவதாக பேட் ஜாமின் என்ற நகரமும் மிகப்பெரிய அளவில் சேதமாக்கப்பட்டிருப்பதான செய்திகளை வான்வழியாக எடுக்கப்பட்ட ட்ரோன் காட்சிகள் தெளிவாக வெளிப்படுத்தியிருக்கின்றன. ஈரானின் மேம்பட்ட எமாட் காதர் மற்றும் ஹைபர் ஷெகான் ஏவுகணைகள் இஸ்ரேல் மீது மழையாக பொழிந்ததால் இந்த பேரழிவு ஏற்பட்டிருக்கின்றது. டெல் அவிவ், கைஃபா, அதை அடுத்து பேட்ஜாம் மற்றும் ரெஹோவாட் ஆகியவை மிகப்பெரிய அளவில் இடிபாட்டு குவியல்களாக மாறியிருக்கின்றன. பல கட்டிடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. ஈரானின் தாக்குதலில் பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இடிபாடுகளுக்குள்ளிருந்து மீட்கப்படவில்லை. மேலும் காயமடைந்தவர்களின் சிலரின் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கின்றது. இதன் காரணமாக மிகப்பெரிய அளவிலான ஒரு சிக்கல் இஸ்ரேலினுடைய அயன்டோம்கள், அமெரிக்காவுடைய தாட் வான் பாதுகாப்பு சாதனங்கள் பொருத்தப்பட்ட உயர் பாதுகாப்பு வலய பிரதேசங்களில் கூட ஈரானிய ஏவுகணைகள் உள்ளே நுழைந்து தாக்கியிருக்கின்றன. எனவே இதுவரை அயன்டோம்கள் தங்களை பாதுகாக்கும் என நினைத்து கொண்டிருந்த இஸ்ரேலியர்களுக்கு மிகப்பெரிய அச்சம் தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. அயன்டோம்கள் மிகப்பெரிய அளவில் ஈரானால் செயலிழக்க செய்யப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அடுத்து நடைபெறக்கூடிய ஏவுகணை தாக்குதலையும் இஸ்ரேல் எவ்வாறு தடுக்கப் போகின்றது என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலின் உடைய மிகப்பெரிய ஆராய்ச்சி மையமான ரெஹோவட்டில் அமைந்திருக்கக்கூடிய வெய்ஸ்மேன் அறிவியல் நிறுவனம், வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் அறிவியலாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய விஞ்ஞான தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்ப திறன், இராணுவத்தினுடைய திறன்களை மேம்படுத்துவதென பல்வேறுபட்ட அறிவியல் ஆராய்ச்சிகளை செய்யக்கூடிய ஆராய்ச்சி மையமான ரெஹோவோட் வெய்ஸ்மேன் அறிவியல் நிறுவனம் மிகப்பெரிய அளவில் ஈரானிய ஏவுகணை தாக்குதலால் சேதமாக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை இஸ்ரேலிய இராணுவம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஈரானின் உடைய தாக்குதலில் இஸ்ரேலின் இராணுவ படை தலைமையகமும் தாக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்திகள் நேற்று தினமே வெளியாக இருந்தன. அது தொடர்பான தகவல்களும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
அடுத்து இஸ்ரேலும் ஈரானின் மீது மிகப்பெரிய அளவிலான வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக ஈரானினுடைய மிகப்பெரிய எண்ணெய் வயல்கள், எரிவாயு கிடங்குகள் ஈரானில் நடத்தப்பட்ட இஸ்ரேலினுடைய தாக்குதலால் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றன. அதேபோல ஈரானில் சிவிலியன் கட்டமைப்புகளை இலக்கு வைத்தும் இஸ்ரேல் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். கிழக்கு ஈரானில் இருக்கக்கூடிய மஷாத் விமான நிலையத்தில் ஈரானிய எரிபொருள் நிரப்பும் விமானத்தையும் அந்த விமான நிலையத்தையும் பெரிய அளவில் தாக்கியிருப்பதாக இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கின்றது. மசாத் ஈரானின் புனித நகரமாகவும் உலகின் இரண்டாவது பெரிய புனித நகரமாகவும் கருதப்படும் சூழலில் அந்த நகரத்தின் மீதும் ஒரு பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள். இதில் விமான நிலையம் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே டெஹ்ரானில் அமைந்திருக்கக்கூடிய ஈரானினுடைய விமானப்படை தளம் இஸ்ரேலினால் தாக்கப்பட்ட பின்னர் மீண்டும் இந்த விமானப்படமும் தாக்கப்பட்டிருக்கின்றமை முக்கியமான ஒரு இழப்பாக ஈரானுக்கு கருதப்படுகின்றது. அடுத்து டெஹ்ரானில் ஐஆர்ஜிசியினுடைய உளவுத்துறை கட்டளை தலைமையகம் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் அந்த தலைமையகம் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருப்பதாகவும் டெஹ்ரானினுடைய ஐஆர்ஜிசியினுடைய இன்டெலிஜென்ஸ் ஹெட் உளவுத்துறை தலைவரை தாம் கொன்றிருப்பதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றார்கள். ஏறக்குறைய சுயாதீன ஊடகங்களும் இதை உறுதிப்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் ஏற்கனவே ஈரானினுடைய குட்ஸ் படை தளபதி, ஐஆர்ஜிசியினுடைய தளபதி, முப்படை தளபதிகள் கொல்லப்பட்ட நிலையில் ஈரானின் புரட்சிகர காவலர் படையின் உளவுத்துறை தலைவரும் கொல்லப்பட்டிருக்கின்றமை ஈரானுக்கு ஒரு பேரிழப்பாகத்தான் கருதப்படுகின்றது. இருந்த போதிலும் தாங்கள் எந்த ஒரு பதிலடி நடவடிக்கையிலிருந்தும் பின்வாங்கப் போவதில்லை, இந்த தாக்குதல்களுக்கு மிகப்பெரிய பதிலடியை இஸ்ரேலுக்கு கொடுக்கப் போகின்றோம் என்ற அறிவிப்பை மீண்டும் ஈரான் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இன்றைய இரவிலே ஈரான் மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தப்போவதாக கூறியிருக்கின்றார்கள். இஸ்ரேலும் ஈரான் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தப்போவதாக கூறியிருக்கின்றார்கள். குறிப்பாக ஈரானில் இருக்கக்கூடிய இராணுவ கிடங்குகள், ஆயுத களஞ்சியங்கள், ட்ரோன் ஏவுதளங்கள், இராணுவ வசதிகளில் இருந்து மக்கள் தள்ளி இருக்க வேண்டும் என்ற அறிவிப்பு இஸ்ரேலினால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் ஈரானும் இன்றைய இரவிலும் மீண்டும் ட்ரூ பிராமிஸ் த்ரீ தாக்குதல் தொடர்வதற்கான வாய்ப்புகளை கோடிட்டு காட்டியிருக்கின்றார்கள். எனவே யார் யாரை எவ்வளவு தாக்கப் போகின்றார்கள், யார் தாக்குதலில் முன்னோக்கி செல்லப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலைமையாக மாறியிருக்கின்றது. பல ஐக்கிய நாடுகள் சபை உட்பட பல நாடுகள் ஈரான் இஸ்ரேல் இரண்டு நாடுகளிலும் போரை தணிவிக்குமாறு கோரிக்கை விடுத்தாலும் ஏற்கனவே இஸ்ரேல் மிகப்பெரிய இழப்புகளையும் ஈரானுடைய அணுசக்தி மையங்களையும் தாக்கியிருப்பதால் ஈரான் போரை தற்போதைக்கு நிறுத்துவதற்கு வாய்ப்பு இல்லை என ஐக்கிய நாடுகள் சபையிடமும் தெரிவித்துவிட்டது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் சில நாடுகள் ஈரானை தொடர்பு கொண்டு கேட்ட நாடுகளிடமும் கூறிவிட்டார்கள். இது முழுக்க முழுக்க எங்களுடைய இறையாண்மையை மீறி, உலகின் உடைய சட்டத்திட்டங்களை எல்லாம் மீறி, சர்வதேச சட்ட விதிமுறை மீறலை இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள். இவர்களுக்கு இராணுவ ரீதியிலான பதிலடியை கொடுப்பதை தவிர வேறு வழி கிடையாது என்பதை ஈரான் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இன்று ஒரு அதிர்ச்சிகரம் இடமாக சிசேரியாவில் உள்ள பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய வீடு மற்றும் கரேரா மின் உற்பத்தி நிலையம் மிகப்பெரிய அளவில் ஈரானால் தாக்கப்பட்டிருக்கின்றது. ஏவுகணைகள், ட்ரோன்கள் ஒருங்கிணைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் சிசேரியாவில் இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகுவின் வீடு சுக்குநூறாக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இருந்தபோதிலும் நெதன்யாகு அங்கு பல நாட்களாகவே இல்லை. ஏனெனில் நெதன்யாகு தன்னுடைய வீடுகள், தான் தங்குமிடங்கள், தன்னுடைய பிரதமர் அலுவலகத்தில் கூட தற்போது இருப்பதில்லை. நிலத்தடி பங்கர்களிலும் அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பறைகளிலும் பல்வேறுபட்ட பகுதிகளிலும் பதுங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. இன்று அதிசயமாக டெல் அவிவுக்கு நேரடியாக வந்து ஈரான் தாக்குதலில் சேதமடைந்த பகுதிகளை பார்வையிட்டு மிக விரைவாக சென்றிருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளையும் இஸ்ரேலிய இராணுவம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இருந்தபோதிலும் நெதன்யாகுனுடைய வீடு குறிவைக்கப்பட்டு தாக்கப்பட்டிருக்கின்றது, தகர்க்கப்பட்டிருக்கின்றது. அங்கு நெதன்யாகு இல்லாத காரணத்தினால் அவர் உயிர் பிழைத்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே ஈரானும் மிக துல்லியமாக ஏவுகணை ட்ரோன் தாக்குதல்களை சிசேரியாவின் நெதன்யாகு வீட்டில் நடத்தியிருப்பதன் மூலம் ஈரானும் மிகப்பெரிய அளவிலான இஸ்ரேலிய தகவல்களை கைவசம் எடுத்திருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் இன்று ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இதுவரை இந்த இஸ்ரேல் ஈரான் போரில் நாங்கள் ஈடுபடவில்லை. ஆனால் அமெரிக்காவினுடைய நிலைகள் தாக்கப்பட்டால், அமெரிக்காவினுடைய வசதிகள் தாக்கப்பட்டால் தாங்களும் ஈரானுக்கு எதிரான போரில் குதிப்போம், விளைவுகள் மிக பெரிய அளவில் இருக்கும் என்ற ஒரு அச்சுறுத்தலை டொனால்ட் ட்ரம்ப் விடுத்திருக்கின்றார். இந்த அச்சுறுத்தலை டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ச்சியாக இரண்டு மூன்று தினங்கள் விடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் அமெரிக்க துருப்புக்கள் தங்கியிருக்கும் பகுதியை நோக்கி ட்ரோன் தாக்குதல்கள் ஈராக்கில் நடைபெற்றிருக்கின்றது. ஈராக்கில் இந்த தாக்குதலை யார் நடத்தியிருக்கின்றார்கள் என்பது இதுவரை உரிமை கோரப்படவில்லை. ஏற்கனவே ஈராக்கில் இருக்கக்கூடிய பல இயக்கங்கள் அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு எதிராக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஈரானிய ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய ஈராக் ரெசிஸ்டண்டாக இருக்கலாம், கட்டாப் கிஸ்புல்லாக இருக்கலாம். பல இயக்கங்கள் ஈராக்கில் இன்னமும் பலத்துடன் தான் அங்கே இருக்கின்றார்கள். அவர்களில் யாராவது ஒருவேளை அமெரிக்கா இஸ்ரேலுடைய நடவடிக்கைகள் காரணமாக கோபமடைந்து இந்த தாக்குதலை நடத்தியிருப்பார்களா என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்வி. இருந்த போதிலும் ஈரான் தரப்பு ஈரானிய ஆதரவு பெற்ற இயக்கங்கள் எவையும் இதை பொறுப்பேற்றுக் கொள்ளவில்லை. அமெரிக்க துருப்புக்கள் தங்கியிருந்திருக்கக்கூடிய அல் அசாத் விமான தளத்தை நோக்கி மூன்று ட்ரோன்கள் ஏவப்பட்டதாகவும் அவை தங்களுடைய வான் பாதுகாப்பு சாதனத்தினால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது என்பதை அமெரிக்க இராணுவ அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதலுக்கு எந்த ஒரு இயக்கமும் பொறுப்பேற்கவில்லை. இருந்தாலும் இந்த தாக்குதலின் பின்னர் ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் ஒரு அவசர எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்கர்கள் அடிக்கடி ஒன்று கூடக்கூடிய இடங்கள், செல்லக்கூடிய இடங்கள், உங்களுடைய சந்திப்புகளை நடத்தக்கூடிய இடங்கள், அமெரிக்காவின் உடைய அலுவலகங்கள், ஏதாவது வேறு அமெரிக்க சார்ந்த நிறுவனங்கள் தாக்குதலுக்கு இலக்காகலாம் என்பதால் மிகப்பெரிய அளவில் நீங்கள் வழக்கமாக ஒன்று கூடும் இடங்களில் அமெரிக்கர்கள் என்ற அடையாளத்துடன் ஒன்று கூட வேண்டாம். நீங்கள் ஏதாவது நிகழ்வுகளை செய்ய இந்த சந்தர்ப்பத்தில் ஈராக்கில் ஏற்பாடு செய்திருந்தால் சற்று இந்த நிகழ்வுகளை தள்ளி வையுங்கள். வெளியே செல்வதை குறைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக தாக்குதலுக்கு அச்சம் இருக்கும் இடங்கள், தாக்குதல் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறான இடங்களில் யாரும் ஒன்று கூட வேண்டாம் என ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை அமெரிக்க தூதரகம் விடுத்திருக்கின்றார்கள். வன்முறை அதிகரிக்கும் வாய்ப்பில் பக்தாத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் தாக்கப்படலாம் என்ற அச்சம் அமெரிக்காவுக்கு எழுந்திருக்கின்றது. ஏற்கனவே இன்றைய தினம் ஈராக்கில் இருக்கக்கூடிய பக்தாத் அமெரிக்க படைத்தளத்தை அகற்ற வேண்டும், அங்கிருக்கும் அமெரிக்க படைகள் இந்த மண்ணை விட்டு வெளியேற வேண்டும் என்ற ஒரு போராட்டமும் அமெரிக்காவினுடைய தூதரகம் அமைந்துள்ள பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சூழலில்தான் ஈராக்கில் இருந்து அமெரிக்க தூதரகம் மீது ட்ரோன்கள் ஏவப்பட்டிருக்கின்றன. இது இந்த போர் ஈரான் இஸ்ரேல் கடந்து ஒரு பிராந்திய போரை ஏற்படுத்தி விடுமா? ஏற்கனவே நெதன்யாகு எப்படியும் அமெரிக்காவை இந்த போருக்குள் இழுத்துவிட வேண்டும் என பல சாமதான தண்ட பேதங்களை மேற்கொண்டு வருகின்றார். எனவே எப்படியாவது அமெரிக்கா உள்ளே வந்தால்தான் தாங்கள் ஈரானை எதிர்கொள்ள முடியும். தனித்து நின்றால் இஸ்ரேலை ஈரான் சிதறடித்து விடுவார்கள் என்பதால் அமெரிக்காவையும் சில ஐரோப்பிய நாடுகளையும் இதில் இழுத்து கொண்டு வருவதற்கு மிக பெரும் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த முயற்சிகளுக்கு பிரான்ஸ், பிரிட்டன் எடுபட்டு விட்டார்களோ என்று எண்ணும் அளவுக்கு அவர்களுடைய அறிக்கைகளும் கருத்துக்களும் வந்திருக்கின்றன. பிரிட்டன் தங்களுடைய போர் விமானங்களை சைப்ரஸ் நோக்கி அனுப்பியிருக்கின்றார்கள். இவையெல்லாம் இந்த போர் ஈரான் இஸ்ரேல் கடந்து ஒரு பிராந்திய போராக, உலகப் போராக மாறிவிடுமா என்ற அச்சத்தையும் கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றது. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.